ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டோட tv unit தாங்க. ஸோ இதுதான் எங்களுடைய tv unit. நிறைய பேர் வந்து நிறைய மாடலில் சொன்னாங்க. எனக்கெலாம் அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க. டிவி வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு நம்ம வந்து ஆடம்பரமாக நம்ம செலவு பண்ணுறது இல்லாமல் அதிகமாக போட்டு டைம் எடுக்கிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. செய்யறதுக்கெலாம் நேரம் ஆகணும்னு எனக்கு சிம்பிளாக வேணும்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி சிம்பிளாக எனக்கு செஞ்சு நாங்கள் சொன்ன மாடல்லே எங்களுக்கு கிடச்சிது. ஸோ இது தாங்க எங்களுடைய tv unit. டிவி மட்டும் வைக்கிறதுக்கு இருந்தால் போதும். கீழே வந்து ஒயர்லாம் வைக்கிறதுக்கு, டிவி தான் ஸ்பீக்கர்துக்குரிய திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு சின்னதாக எங்களுக்கு கபோர்ட் மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னேன். ஸோ இவ்வளோ தான் எங்களுடைய tv unit. பாருங்கள், இந்த வசனம் வந்து இது எங்கள் சர்ச் கேலண்டர் இந்த வருஷத்துக்குரியது. ஸோ இது வந்து எனக்கு பிடிச்ச வசனம். இந்த வசனம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ அந்த வார்த்தையை நான் ஒவ்வொரு நாளும் விசுவாசிச்சுட்டே இருக்கேன். அதே போல் நான் ஆசீர்வதிக்கப்பட்டு தாங்க இருக்கேன். ஸோ அது இல்லாமல் இங்கே பாருங்கள், ஸ்பீக்கர். இது வந்து ஒவ்வொன்றும் ரொம்ப எஃபெக்டிவான ஸ்பீக்கருங்க. என் ஹஸ்பண்டுடைய ரொம்ப பிடிச்ச ஸ்பீக்கர் எதுன்னு கேட்டிங்கன்னா இது மட்டும்தான். எங்கள் வீட்டிலே அவருக்கு பிடிச்சதுன்னு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் தாங்க. இந்த ஸ்பீக்கருக்காக தான் இந்த கபோர்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது தான் பிளைடு வந்து காலில் வெட்டிடுச்சு. ஃபங்க்ஷன் நடந்து மூணாவது நாள் அது கொஞ்சம் கொஞ்சமாக காயம் ஆறிட்டு வருது. ஸோ வந்து நிறைய பேர் கேட்டாங்க, இது ஒயர்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒயர்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை ஸ்பீக்கர் இது வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லைன்னொன்னே எங்கள் வீட்டுக்காரே உட்காந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணும்போது தான் நைஃப் வந்து வெட்டிட்டு. ஸோ காடுடைய கிருபையால் ஒன்றும் ஆகலை, காயம் வந்து ஆறிக்கிட்டே வருது. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அன்றைக்கி வெட்டும்போது தான். ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் உள்ளே இருக்கிறதுனால தெரியல. அவருடைய பிளானிங் தான் எல்லாமே. இந்த சைடு வந்து ஒன்று ஓப்பன் டைப் மாதிரி ஃபுல்லாக ஒயருங்க தான் இருக்குது, ஸ்பீக்கர் ரிமோட்டு அந்த மாதிரி. இந்த சைடு ஃபுல்லாக நம்மளுக்கு இது மாதிரி எல்லாமே வந்து இந்த டூல்ஸ் ஐட்டம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு அந்த சொல்யூஷன்லாம் ஒட்டிக்கிட்டு போக மாட்டுது. ஸோ கார்பெண்டர் வந்து இது கிளியராக பண்ணி தரல, அதனால தான் இது நீட் லுக் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷ் வேறு ஃபினிஷ். அதை நாங்கள் வார்ட்ரோபு கிச்சன்லாம் பண்ண மாதிரி மைக்கா ஒட்டுனது கிடையாது. இது வந்து மேட் ஃபினிஷ். ஸோ வந்து இவ்வளோ தான் இதோட ஷைனிங்னஸ். அதனால தான் நாங்கள் வந்து வார்ட்ரோபு கிச்சன்லாம் வந்து ஷைனிங்காக வேணும்னு சொல்லிட்டு மைக்கா வாங்கி கொடுத்தோம். ஸோ இது வந்து இப்படி தான் அழுக்கு பிடிச்சதுனாலும் போகாது, என்ன துடைச்சாலும் போக மாட்டுது. ஃபுல்லாக சொல்யூஷன் தின்னர் வச்சு எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னாங்க.
ஸோ இருந்தாலும் நம்ம சிம்பிளாக வச்சுருந்தாலும் நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்து நம்ம கிச்சனுக்கு போட்ட கவுண்டர் டேப்க்கு போட்டோம் பார்த்தீங்களா, நானோ கிரானைட் சொன்னேனே அதுதாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது. இது முந்தா நேற்று போய் நாங்கள் இந்த மணி பிளான்ட்டுக்காக இதை வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதை வச்சு சின்னதாக ஒரு நேச்சுராக நம்மளுக்கு வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வசனம் இது. ஸோ இந்த வசனமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஸ்பீக்கர் மேலே வச்சுருக்கோம் அழகாக சைடாக எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பாருங்கள். tv unit இது வந்து சோனி டிவி தான். எல்ஜி தான் எங்கள் வீட்டில் எல்லாமே பிராண்டுன்னு சொன்னேன். இது மட்டும் ஏன் சோனி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்ஜி டிவி வந்து இருக்குது. என் பாப்பாவுக்கு பெருசாக வேணும்னு சொன்னனால அந்த பெருசாக இருந்த அந்த டிவியை வாங்கி லோக்கலாக மாட்டிடலான்னு சொல்லிட்டு இதை மாட்டியிருக்கோம். ஸோ எல்ஜி வந்து சின்ன சைஸ் தான், அது ரூமில் அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் இதுவும் சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியான டிவியாக இருக்குது. ஸோ இதை வச்சு நாங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரி வாங்க, அடுத்தது வந்து நம்ம ஹேண்ட் வாஷ்க்குரிய சிங்கை பார்க்க போவோம். நம்மளுடைய ஹேண்ட் வாஷ்க்குரிய பிளேஸ் தாங்க இது. இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. அழகான டேப்பு, அழகான ஹேண்ட் வாஷு. இது வந்து நல்ல நம்ம களஞ்சியம்னு ஒரு ஷாப்பிங் போய் பார்த்தோம். உங்களுக்கு அந்த வீடியோவும் போட்டிருந்தேன், ப்ராட்வேயில் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வாங்கினது தான் இது. இது வந்து எவ்வளோ 900, அதாவது 1000 அபவுங்க. சூப்பராக இருக்குது. நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் லிக்விட் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நல்லா யூஸ் ஆகுது. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு நம்ம வந்து அப்படியே சும்மா ப்ரெஸ் டைப் தான். இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டா ஓகே. இதை புஷ் பண்ணோன்னா நம்மளுக்கு கீழேருந்து அந்த ஹேண்ட் வாஷ் வரும். ஸோ அப்படியே எடுத்து என் பாப்பா பாருங்கள், அதுக்குள்ளேயும் ட்ராயிங்லாம் வரைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த டேப் வந்து இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 2000ங்க. அதாவது சூப்பராக இருக்குது, நல்ல சாஃப்ட்னஸாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, நல்லா சூப்பராகவும் வாட்ரு அப்படியே ஸ்மூத்தாக வருது, நல்லாவும் இருக்குது. இதோட பவுல் பாருங்கள், இந்த பவுலோட இதுவும் வந்து பீங்கானில் செஞ்சிருந்து. இது வந்து நிறைய ஷாப்பிங்கில் நாங்கள் ஏறி ஏறி பார்த்தோம். ஏறி பார்த்ததில் நாங்கள் இதே மாதிரி பிளாக்கில் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டோம். ஸோ நைஸுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல பிராண்டாகவும் இருக்குது. அதே மாதிரி நம்ம நேனோ கிரானைட்டில் தான் இதுவும் செட் பண்ணியிருக்கோம். அதுக்கான கிரானைட் தான் இது. அந்த கிரானைட்டில் எங்கள் வீட்டுக்காரர் இதுக்கு ஹோல்ஸ் பண்ணி இது கார்பெண்டர்லாம் செய்யக்கூடிய வேலை தான். ஆனால் வந்து அவங்க வந்து எங்களுக்கு எதுவுமே சரியாக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கல. இந்த ஒர்க் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஹஸ்பண்ட் தான். வீடு பால் காய் போட இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். வெறும் இந்த டேபிள் மட்டும் வச்சு இது மேலே அதை வச்சுருந்தோம் ஃபிட் பண்ணாமல். ஆனால் அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் அவங்க வந்து கவுண்டர் டாப் போட்டு அதுக்கு மேலே இந்த ஷிங்க்லாம் செட் பண்ணி, ஸோ அதுக்கான டேப்லாம் அவங்களே செட் பண்ணி, ஸோ எல்லா ஒர்க்கும் பண்ணுறனால அவரே எல்லாமே நம்மளுக்கு பண்ணார், அவரே எங்கள் வீட்டுக்காரர். ஸோ அதுக்கப்புறம் இது ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா இருக்குது பாருங்கள். இப்படி எடுத்து தொடச்சாலும் அப்படியே ஷைனிங்காக போயிடுங்க. அந்த மாதிரி இப்போ வாட்டர்லாம் பட்டனால அப்படி இருக்குது. இப்படி தொடச்சாலும் சூப்பராக டெய்லி வந்து என்ன டஸ்ட்டு அடைஞ்சிட்டே இருக்குது. ஸோ அது வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை தான். நல்லா இருக்குது ரொம்ப. ஆனால் வந்து நீங்கள் டைரெக்டாக போய் பார்த்தீங்கன்னா இதோட விலை வந்து 7000ங்க வெளியே கடையில் ஷாப்பில். நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினோம். இது ஃப்ளிப்கார்ட்டாக அமேசானா தெரியல, ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3000ங்க. அதாவது ஆஃபரில் கிடச்சிது நம்மளுக்கு. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நல்ல ஷேப்பு. வந்து பார்த்தவங்களெல்லாம், ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, வாவ் ரொம்ப நைஸ், ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதை முடிஞ்சிட்டு இதுக்கு கீழே வந்து ஒரு நம்மளுக்கு ஓப்பன் க்ளோஸ் மாதிரி தான். இதுவும் full and full matte finish தாங்க. இதெல்லாம் வந்து அவங்க சரியாகவே ஃபிட் பண்ணி கொடுக்கல பாருங்கள். அந்த பேஸ்ட்டு பேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கிளியர் பண்ணணும். ஸோ இதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா பிளேஸுன்னெலாம் என்னுடைய திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு செம்ம ஒரு இடம் தான் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக்கு, இது பேபி ஷாம்பு. ஸோ இதெல்லாம் வந்து ஹேண்ட் வாஷ்க்கான சோப்பு, இது வந்து கொலின் லிக்விடு, அது மாதிரி நம்ம டிஷ்வாஷருக்கான ஃபினிஷ் டேப்லெட்டு, சால்ட்டு, சோப்பு. இது வந்து நம்ம டிஷ்வாஷருடைய ஸ்பூன் கேரியர். அது வச்சா ஸ்பேஸ் அடைக்குதுன்னு சொல்லியிருந்தேன்ல வீடியோவில். ஸோ அதை எடுத்து நம்ம இந்த இடத்துல சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். ஸோ எவ்வளோதாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நம்ம ஷிங்க்குக்கான, அதாவது ஹேண்ட் வாஷ்க்கான நம்மளுடைய டேப்பு ஒன்று. இதுலேயே வந்து 2 லைன் கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து மிஷினுக்கு போயிட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதில் இதெல்லாமே பிளான் பண்ணி கட் பண்ணது எல்லாமே கார்பெண்டர் தான் பண்ணணும். ஆனால் வந்து எந்த ஒர்க்கும் கார்பெண்டர் பண்ணியே கொடுக்கல. லாஸ்ட்டு டைமில் நம்மளுக்கு டைம் இழுத்துட்டே போகிறாங்களே தவிர வேலை முடித்த மாதிரி தெரியல. ஸோ அவங்கள ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டோம், வேண்டாம் நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது ரொம்ப நன்றின்னு. அதுக்கப்புறம் நாங்களேனா ஐ மீன் என்னுடைய ஹஸ்பண்டே உட்காந்து எல்லாமே நம்மளுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோதான். எவ்வளோ நேரம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க, பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். tv unit, இந்த ஷிங்க்குக்கான பிளேஸு, அதாவது இந்த ஷிங்க்கு எல்லாமே எப்படி இருந்ததுன்ட்டு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னுடைய வீடு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுங்க. என்னுடைய rishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.